என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
வணக்கம் குட்டீஸ். நாம இப்ப இந்த காணொளியில மதுரை, ராமநாதபுரம் மற்றும் கரூர் மாவட்டங்களை பத்தி பார்க்க போறோம். என்ன பார்க்கலாமா? 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான நகரமான வைகை ஆறு பாயும் மதுரையின் சிறப்புகளையும் அந்த மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களையும் பார்க்கலாம். மதுரை என்றால் நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்தான். 1000க்கும் மேற்பட்ட சுதை சிற்பங்கள் கொண்ட கோபுரங்கள், ஆயிரம் கால் மண்டபம், கண்ணை கவரும் கற்சிலைகள் என இக்கோவிலை சுற்றி பார்க்கவே மிக பிரம்மாண்டமாய் இருக்கும். காந்தி அருங்காட்சியகம், தமுக்கம் மைதானம், வண்டியூர் தெப்பக்குளம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், திருமலை நாயக்கர் மஹால் என மதுரையில் காணத்தக்க இடங்கள் ஏராளம். பல்லுயிர் பாதுகாப்பகமாக அறிவிக்கப்பட்ட அரிட்டாப்பட்டி கிராமம் மற்றும் கீழக்குயில்குடி போன்ற பகுதிகளில் காணப்படும் சமணப்படுகைகள் போன்றவை மதுரை மாவட்டத்தின் சிறப்புகளாய் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு பகுதிகளில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டி உள்நாட்டு பார்வையாளர்களை மட்டுமில்லாம வெளிநாட்டு பார்வையாளர்களையும் கவரும் வகையில் சிறப்பா நடைபெறுகிறது. ராமநாதபுரம், ராம்நாடு என்று அழைக்கப்படுகின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தின் சிறப்புகளையும் சுற்றுலா தலங்களையும் இப்போது பார்க்கலாம். இந்தியாவில் கடல் மேல் கட்டப்பட்டுள்ள மிக நீளமான ரயில் பாலமான பாம்பன் பாலம் இம்மாவட்டத்தின் சிறப்பாகும். இது ராமேஸ்வரம் தீவை tamilnadu நிலப்பரப்போடு இணைக்குது. இந்த பாலத்தின் கீழே கப்பல் வரும்போது பாலத்தை தூக்கி வழிவிடுவது பார்க்க மிக அழகா இருக்கும். தனுஷ்கோடி கடற்கரை, அரியமான் கடற்கரை, வாலிநோக்கம் கடற்கரை போன்ற அழகிய கடற்கரைகள், காஞ்சிரங்குளம் மற்றும் சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம், கடல்வாழ் உயிரினங்களின் சரணாலயமான மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் ஆகியன மிக முக்கிய சுற்றுலா தலங்களாகும். ராமேஸ்வரம் கோவில் ஆசியாவில் மிக நீளமான பிரகாரங்களை கொண்டது. உத்தரகோசமங்கையில் உள்ள மிக பழமையான சிவன் கோவில் மற்றும் ஏர்வாடி தர்கா போன்றவை இம்மாவட்டத்தின் புகழ்பெற்ற வழிபாட்டுத் தலங்கள் ஆகும். கடலோர மாவட்டமான ராமநாதபுரத்தில் மீன் பிடித்தல் மற்றும் பனை கைவினைப் பொருள்களின் உற்பத்தி முக்கிய தொழிலா இருக்கு. கரூர். கனிம வளங்கள் நிறைந்த கரூர் மாவட்டத்தை பத்தி பார்க்கலாமா? கடவூர் மலைப்பகுதியில பூஞ்சோலை கிராமத்தின் அருகே அமைந்திருக்கும் பொன்னணியார் அணை, காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள மாயனூர் கதவணை போன்றன புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களாகும். கரூரில் உள்ள மாவட்ட அரசு அருங்காட்சியகம் காணத்தக்க இடங்களுள் ஒன்றா இருக்கு. இங்கு தொல்பொருள்கள், வெண்கலப் பொருட்கள், புதைப்படிமங்கள், தாவரவியல் மாதிரிகள், பிற கடல் மாதிரிகளையும் காணலாம். கரூர் மாவட்டத்தின் முக்கிய அடையாளமா திகழும் பசுபதீஸ்வரர் கோவில், தெற்கு திருப்பதி என்று அழைக்கப்படும் தாந்தோன்றி மலை முக்கிய வழிபாட்டுத் தலங்கள் ஆகும். காகித தயாரிப்பில் உலகிலேயே பிரசித்தி பெற்ற tamilnadu செய்தித்தாள் மற்றும் காகித உற்பத்தி தொழிற்சாலை TNPL இம்மாவட்டத்தில்தான் இருக்கு. இங்கு மரக்கூழை பயன்படுத்தாம கரும்பு சக்கையில் காகிதம் தயாரிப்பது இந்த நிறுவனத்தின் சிறப்பு. சிமெண்ட் உற்பத்தி, பேருந்து கட்டுமானம், ஜவுளி உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி ஆகியவை கரூர் மாவட்டத்தின் முக்கிய தொழில்களா இருக்கு. என்ன குட்டீஸ், இந்த 3 மாவட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த காணொளியில இன்னும் சில மாவட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.